கிராம உதவியாளர் 2025க்கான தேர்வு வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு மாவட்டங்களில் நடந்துச்சு. ஒன்று தூத்துக்குடி மாவட்டத்துக்கும், என்ன ஒன்று செங்கல்பட்டு மாவட்டத்துக்கும் இன்றைக்கி வந்து தேர்வு நடந்துச்சு. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு என்னெல்லாம் கொஷின் கேட்டாங்கங்கிறத வந்து நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் என்னென்ன வினா கேட்டாங்க, என்ன டைப்பில் கேட்டாங்க, exam pattern வந்து எப்படி இருந்துன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி 6/9/2025 இன்றைக்கி தான் வந்து செங்கல்பட்டுக்கும் தூத்துக்குடிக்கும் எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து என்ன கொஷின்ஸ் எத்தனை மார்க் கேட்டாங்கன்னு பார்க்கலாமா? 1 மார்க் கொஷின்ஸ் வந்து 5 கொஷின் கேட்டாங்க, 5 மார்க். அப்போ டோட்டலாக மொதல் கொஷின் வந்து இன்சுலின் எந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது? டயபெட்டிஸ். சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. கேரளாவின் தலைநகரம் எது? திருவனந்தபுரம். பல்லவர்களின் தலைநகரம் எது? காஞ்சிபுரம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யார்? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்ததாக வந்து ஒரு 2 மார்க் கொஷின் வந்து 5 கொஷின் கேட்டிருக்காங்க, அதாவது 10 மார்க் டோட்டலாக. இதுக்கு வந்து எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு சிற்றிலக்கிய வகை பற்றிய ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பேராகிராஃப் வந்து அவங்களே கொடுத்துருவாங்க, அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த கொஷின்ஸ் நம்ம எழுதுகிற மாதிரி. அதில் வந்து ஒரு 5 2 மார்க் கொஷின் கேட்டிருந்தாங்க, டோட்டலாக 10 மார்க். மூணாவதாக வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, 3 5 மார்க் கொஷின் கேட்டிருக்காங்க. இது வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் எழுதுகிற மாதிரி இருக்குது. மொதல் கொஷின் வந்து என்னென்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தின் சிறப்பு பற்றி எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோட சிறப்புகளை எழுதணும். அப்புறம் விடுப்பு எடுப்பது பற்றி வட்டாட்சியருக்கு கடிதம் எழுதுக. வட்டாட்சியருக்கு வந்து நம்ம எப்படி விடுப்பு எடுக்கிறோங்கிறத கடிதம் வடிவில் எழுத சொல்லியிருக்காங்க. கிராம உதவியாளரின் கடமைகள் குறித்து எழுதுக அப்படின்னு ஒரு 3 கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து எத்தனை மார்க்கு? 5 மார்க்கு. அப்போ வந்து 15 மார்க் ஆச்சு. நமக்கு வந்து 5 1 வேர்ட் கேட்டிருக்காங்க, 1 மார்க் கொஷின்ஸ் 5 கேட்டிருக்காங்க, 5 மார்க்கு. அடுத்தது 2 மார்க் 3 கொஷின் 5 மார்க்கு, 15 மார்க்கு. டோட்டலாக வந்து 30 மார்க்குக்கு இப்படி தான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்து நமக்கு இன்றைக்கி எக்ஸாம் நடந்ததுக்கு வந்து கேட்டிருக்காங்க. தூத்துக்குடிக்கு வந்து வேறு மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் இதே டைப்பில் தான் வரும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. இதுவும் ஒரு டைப்பு, நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஏன்னா எல்லா மாவட்டத்துக்கும் ஒரே டைப்பில் ஒரே கொஷின்ஸ் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து வேறுபடும். அதனால் இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன்.